சென்னையில் நள்ளிரவு நடந்த விபத்தில் ஃபார்முலா 1 கார் பந்தய வீரர் அஸ்வின் சுந்தரும் அவரது மனைவி நிவேதிதாவும் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். இந்த விபத்து குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கிருத்திகாவிடம் கேட்கலாம். வணக்கம் கிருத்திகா, இந்த விபத்து எத்தனை மணிக்கு எந்த இடத்தில் நடைபெற்றது, இந்த விபத்துக்கான காரணம் என்ன, அது குறித்த தகவலை பதிவு செய்யுங்க.
இறந்த ஃபார்முலா 2 வீரர் அஸ்வினாக இருக்கட்டும், அவருடைய மனைவி நிவேதிதா இருவரும் இரவு உணவை முடித்து கொண்டு சாந்தோம் ரோட் பாதையில் வரும்போது இந்த விபத்து நடந்துள்ளது. வேகத்தின் காரணமாகவும் இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்று மட்டுமே கூறப்படுகிறது. தற்போது தொடர்ந்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இரவு 1:50 மணிக்கு இந்த விபத்து நடந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கார் வேகமாக சென்று சாந்தோம் சாலையில் இருக்கின்ற மரத்தில் மோதி இருக்கிறது. மோதிய இடத்தில் எரிந்திருக்கிறது. எரிந்த வாகனத்தை தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாது போலீசார் குறிப்பிடும்போது இந்த விபத்து நடைபெற்ற உடனே, அதாவது அஸ்வின் உட்கார்ந்திருந்த ஓட்டுநருடைய பக்கம் என்பது மொத்தமாக நெசுங்கியுள்ளதால் அவராலும் வெளியே வர முடியவில்லை. அதே போல அவருடைய மனைவி உட்கார்ந்திருந்த இடத்தில் அவர் சீட் பெல்ட் அணிந்திருந்ததால் உடனடியாக அவராலும் எழுந்து வெளியே வர முடியவில்லை. இதுவே அவர்களால் தப்பிக்க முடியாததற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த வாகனம் சற்று வேகமாக செல்லக்கூடிய வாகனம். இது BMW C4 வாகனம் என்பதால் இந்த வாகனத்தினுடைய வேகம் என்பது கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டருக்கு மேலும் இந்த வாகனம் வேகமாக செல்லக்கூடியது. இந்த விபத்து எதன் காரணமாக நடந்திருக்கலாம் என்பது குறித்து தொடர்ந்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இவர்களுடைய இரண்டு உடல்களும், வீரர் மற்றும் அவருடைய மனைவியினுடைய உடல்கள் கைப்பற்றப்பட்டு ராயப்பேட்டை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது.
கிருத்திகா, தற்போது இருவரது உடல்களும் எங்கே இருக்கிறது? தற்போது பிரேத பரிசோதனை குறித்த தகவல் ஏதும் இருக்கிறதா? அது குறித்த தகவலை பதிவு செய்யுங்க.
அடுத்த கட்டமாக பிரேத பரிசோதனை நடைபெறும் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது அவர்களுடைய உடல் ராயப்பேட்டை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. உடல் சற்று சிதிலம் அடைந்துள்ளது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனால் வாகனம் எரிந்திருக்கிறது. இந்த வாகனம் எரிந்த பொழுது 3 தீயணைப்பு வாகனங்களை கொண்டு தண்ணீர் ஊற்றி அதன் பிறகு அணைக்கப்பட்டு இந்த வாகனம் இங்கு கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த வாகனம் இங்கு, அதாவது சாஸ்திரி நகர், பெசன்ட் நகர் பகுதியில் இருக்கின்ற போலீசாரின் கட்டுப்பாட்டில் இந்த வாகனம் இருக்கின்றது. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. போலீசார் இந்த இறப்பிற்கான காரணம், இந்த விபத்திற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்பது குறித்து தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். காரணம், வாகனம் வேகமாக சென்று ஒரு இடத்தில் மோதி அதன் பிறகு மரத்தில் மோதியதாகவும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது என்பதால் இது எப்படி இந்த வாகனம் சென்று மரத்தில் மோதியது, எதனால் உடனடியாக தீப்பற்றும் சூழல் ஏற்பட்டது என்பது குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
கிருத்திகா, தங்கள் விரிவான தகவலுக்காக நன்றி.